மார்னிங் ஐபவான் வணக்கம். 2025 7ஆம் மாதம் 10ஆம் தேதி இன்றைக்கி உள்ள விலைப்பட்டியல் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நுவரெலியாவில் விளைவிக்கப்படும் அனைத்து மரக்கறி வகைகளும் விலைப்பட்டியலை நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையம் ஒவ்வொரு நாளும் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்ன வெஜிடபிள் என்னென்ன ப்ரைஸில் போகுது அப்படின்றது. அடுத்தது இந்த வீடியோ இன்றைக்கி வந்து இரண்டு பாகங்களாக வெளியிடுவது. முதல் அந்த மரக்கறி வகைகளின் விலையை பார்க்க போகிறோம். ரெண்டாவது நம்ம மரக்கறிகளை விளை வைப்பதற்கு நம்ம எவ்வளோ வேலை செய்கிறோம், ஸோ எவ்வளோ காலம் எடுக்குது, நம்ம எப்படியெல்லாம் அந்த விவசாயம் கிராமம் சார்ந்த விவசாயம் எப்படியெல்லாம் செய்யப்படுது அப்படின்றத தான் ரெண்டாவது கட்டமாக பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ஒரு விவசாயம் செய்யக்கூட எவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இதுக்கான செலவுகள் எப்படி போகுது, நமக்கு என்ன லாபம் வந்திருக்கு அப்படின்றத முழு வீடியோ. கோவா ஒரு கிலோ 200 ரூபா. நேற்றைய விலை தான், அது எந்த மாற்றமும் இல்லை. கேரட் 150 ரூபா போய்கிட்டு இருக்கு. லீக்ஸ் 150 ரூபா. ராபு பார்த்தீங்கன்னா 90 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 140 ரூபா போயிட்டுருக்கு. அடுத்தது கட் பீட்ரூட் முளை இல்லாத 150 ரூபாய்க்கு போயிருக்கு. 10 ரூபா டிஃப்ரெண்ட் அதில் இருக்குது. கிழங்கு பார்த்தீங்கன்னா நுவரெலியாவில் உள்ள கிழங்கு வந்து கொஞ்சம் விலை கூடி வந்திருக்குன்னு தான் சொல்லணும். 280 ரூபா ஒரு கிலோ போய்கிட்டு இருக்கு. சிவப்பு உருளைக்கிழங்கு வந்து 260 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்கோல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 90 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது குடைமிளகாய் சிவப்பு 1300 ரூபா போய்கிட்டு இருக்கு. குடைமிளகாய் மஞ்சள் வந்து 1200 ரூபா போய்கிட்டு இருக்கு. குடைமிளகாய் பச்சை வந்து 1000 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பாஸ்லி பார்த்தீங்கன்னா அதே விலையில தான் இருக்குது. 4 நாளாக ஒரே விலையாக இருக்குது, 700 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது கோவா, சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா 600 ரூபா போய்கிட்டு இருக்கு. சிவப்பு கோவா வந்து 1000 ரூபா போய்கிட்டு இருக்கு. நூற்கோல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 150 ரூபா போய்கிட்டு இருக்கு. ஐஸ்பேக் 200 ரூபா. சலாது 350 ரூபா. சிவப்பு சலாது 400 ரூபா போய்கிட்டு இருக்கு. ஸோ இதில் எந்த மாற்றமுமே இல்லை, அப்படியே தான் அந்த விலைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. நேற்றைய விலைக்கு இன்றைய விலைக்கு எந்த மாற்றமுமே இல்லாமல் இருக்கிறத பார்க்கலாம் நம்ம. அடுத்தது புதினா பார்த்தீங்கன்னா 700 ரூபா. பாஸ்லி பார்த்தீங்கன்னா 850 ரூபா. ருவாப் பார்த்தீங்கன்னா 160 ரூபா. ரோஸ்மெரி 1000 ரூபா. ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா 800 ரூபா போய்கிட்டு இருக்கு. காலிஃப்ளவர் 900 ரூபா. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா போய்கிட்டு இருக்கு சிவப்பு ராபு. பச்சோய் 150 ரூபா போய்கிட்டு இருக்கு. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா அது 150 ரூபா தான் போய்கிட்டு இருக்கு. பச்சை சுக்குனி 400 ரூபா போய்கிட்டு இருக்கு. மஞ்சள் சுக்குனி கொஞ்சம் விலையாகவே தான் இருக்குது. இந்த கிழமை 1500 ரூபாய்க்கு இருந்துச்சு மஞ்சள் சுக்குனி. நீல ராபு பார்த்தீங்கன்னு சொன்னால் 120 ரூபா கிலோ. அதுல எந்த மாற்றமும் இருக்கல. தக்காளி 600 ரூபா போய்கிட்டு இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. கறிமிளகாய் கறி கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 400 ரூபா போய்கிட்டு இருக்கு. ஸோ இதில் எந்த வெஜிடபிள்லையும் பெரிய ஒரு மாற்றங்கள் இல்லை. நம்ம ஸ்ரீலங்கா உருளைக்கிழங்கு மட்டும்தான் ஓரளவு விலை கூடியிருக்கு, மற்றதெல்லாம் அதே விலையில நிற்கிது. பார்க்கலாம் நாளைக்கு இந்த விலைப்பட்டியல் மாறுதா என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்க்கலாம் என்னென்ன வேலைகள், ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக பார்க்கலாம். இல்லை என்னென்ன வேலைகள் இருக்குது, எப்படி செய்கிறோம், அதில் நமக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். தோட்டத்தில் துப்புரவு முடித்ததோட மெஷின் அடிக்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு 10 பர்ச்சஸ் இடம் இருக்கும். இது அப்படி இல்லைன்னா இம்போர்ட் விதைக்கிழங்குல ஒரு 50 கிலோ போடலாம். எப்படி இந்த வெள்ளாமை செய்கிறோம், என்ன வெள்ளாமை செய்ய போகிறோம், எப்படி ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக செய்கிறோம், இதுக்கு எவ்வளோ செலவழிக்கிறோம், நமக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் நம்ம டார்கெட்டாக வச்சுருக்கோம் 1200 கிலோ. என்ன வெள்ளாமை போட்டாலும் சரி 1200 கிலோ டார்கெட். 1200 கிலோ கிடைக்குமா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். 2025 பிப்ரவரி 31ஆம் தேதி நம்ம இந்த வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு வேளை அந்த வீடியோ நமக்கு வார நேரம் லேட்டாக இருக்கலாம். ஸோ அதனால் அந்த டேட்டை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் இதுக்கு எவ்வளோலாம் செலவழிச்சிருக்கோம், நமக்கு என்ன ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்றத கடைசியில் நம்ம பார்க்கலாம். இந்த மெஷின் அடித்து முடித்ததோட துண்டு ஃபுல்லாகவே நம்ம துப்புரவு பண்ணி இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சைடு அடிச்சிருக்கு. இது சைடு அடிச்சுட்டு இந்த துண்டை ஒரு 4 பண்டாக பிரிக்கிறோம். ஸோ 4 பிரிச்சுட்டோம்னா அடுத்தடுத்த வேலைகள் நமக்கு லேசாக இருக்குன்றதுக்காக இதை 4 பண்டாக நம்ம பிரிச்சிருக்கோம். 4 பண்டாக பிரிச்சுட்டு பாத்தி ஒன்று 2.5 அடி மாதிரி அகலத்தில் பாத்தியும் நம்ம செய்கிறோம். ஸோ 2.5 அடி விட்டு செய்கிறது காரணம் ரெண்டு பக்கமும் நம்ம கான் எடுக்கிறனால நமக்கு நின்று வேலை செய்கிறதுக்கு லேசாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ரெண்டு பக்கமும் கான் வச்சு 2.5 அடி மட்டுமே வைக்கிறது. ஸோ அப்போ நமக்கு பில்லு பொறுக்கிற நேரம் லேசாக இருக்கும், மற்ற வேலைகள் செய்கிற நேரமும் லேசாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இப்படி கான் அடித்து ரெண்டு பக்கம் சைடை நல்லா தட்டிட்டோம்னா, சைடை தட்டிட்டோம்னா நம்ம தண்ணி போடுற நேரமும் அந்த சைடு உடஞ்சி வண்டு கரைஞ்சி போகாது. ஸோ நம்ம பாத்தி வந்து எந்த அளவுக்கு உயரமாக இருக்கோ அந்த அளவுக்கு வெள்ளாமை நல்லா வரும். அதுக்காக தான் நம்ம இந்த கான் அடித்து சைடெலாம் தட்டி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ சுண்ணாம்பு போடுறது உங்களுக்கு பார்க்குறதுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அப்படி கான் அடித்து பாத்தி அடித்த பிற்பாடு பாத்தியை நிறுவிட்டு நம்ம சுண்ணாம்பு போடுறோம். இந்த சுண்ணாம்பு வந்து மண்ணை எப்பயும் லூஸாக வைக்கிறதுக்கு உதவும். மண் டைட்டாக ஆயிரும். ஸோ அதனால் இந்த சுண்ணாம்பு போட்டோம்னா மண்ணை லூஸாக வைக்கிறதுக்கும் பூச்சி புழுக்கள் வந்து வெள்ளாமையை பாதுகாக்கிறதுக்கும் இருக்கும். அதுக்கு தான் இந்த சுண்ணாம்பு போடுறது. நம்ம இந்த முழு துண்டுக்குமே 2 பேக்கெட் சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தது சரு. சருவுங்கிறது வந்து மக்கிய உரம். அது ரெடிமேடாக நம்ம கடையில் கிடைக்குது. ஸோ அதுலேயும் 2 பேக் கொண்டாந்துருக்கோம். நம்ம சுண்ணாம்பு போட்டு முடிச்சதும் அதுக்கு மேலே அந்த சருவை பாவி விடுறோம். ஸோ இந்த தூவி விடுறோம். ஸோ இது ரெண்டுமே ப்ராசஸ் முடிஞ்ச கைக்கு தான் நம்ம விதை போடுறோம். இன்றைக்கி நாம் கேரட் போடுறோம். இதுக்கு நம்ம திட்டமிட்டு வச்சுருக்கோம் கேரட், லீக்ஸ், பீட் இது மூணுமே போடலாம் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே லீக்ஸ் பாய் வச்சுருக்கோம், ஒரு டின் பாய் வச்சுருக்கோம். ஸோ அந்த ஒரு டின் பாவுறது எப்படின்னு கேட்டால் ரெண்டு பாத்தியில் வந்து நம்ம ஒரு டின் பாவி வச்சுருக்கோம். ஸோ அப்படி ரெண்டு பாத்தியாக நம்ம இப்போ ரெண்டு பாத்திக்கு ஒரு டின்னை பாவுற நேரம் நமக்கு தேவையான அளவுக்கு கன்று வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான். இந்த முழு துண்டுக்குமே 12,000 கன்றுகள் போகும். ஸோ நம்ம 12,000 கன்றுகள் கிடைக்கிற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதில் 12,000 கன்றுகள் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கேரட் பாவுரம் வந்து இந்த முழு துண்டுக்குமே 100 கிராம்ஸ் பாவணும். நம்ம லீக்ஸும் போடுறோம், பீட்டும் போடுறது ஐடியா இருக்குது. அப்படின்றதுனால நம்ம வெறும் 50 கிராம்ஸ் பாவுறோம். 50 கிராம்ஸ் விதை தான் இந்த முழு துண்டுக்குமே பாவுறோம். ஸோ அப்படி பாவுற நேரம் என்ன மாதிரி வருது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம எப்படி எல்லாமே எடுக்க முடியுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம 15வது நாள் வந்திருக்கோம். 15வது நாள் வந்திருக்கோம். பீட் கன்று ஒரு 1000 எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சைடுக்கு பீட் கன்று ஊண்டி விட்டுருவோமேனு. இப்போ முளைப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், சாதாரண ஒரு முளைப்பு தான் வந்திருக்கு. இது கடுமையான வெயில் காலன்றனால இந்த 15 நாளும் விடாமல் நம்ம தண்ணி போட்டோம். ஸோ அப்படி தண்ணி போட்டு தான் இந்த அளவுக்கு சரி முளைப்பு வந்திருக்கு. இப்போ பீட் கன்று ஊன்ற ப்ராசஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பீட் கன்று ஒரு அடிக்கு ஒன்று கணக்கில் நம்ம ஓரத்துக்கு மட்டும்தான் பீட் கன்று ஊன்றோம். ஸோ 1000 கன்று வாங்கிட்டு வந்து நம்ம பீட் கன்று ஊன்றோம். ஓகே, பீட் கன்று ஊண்டி முடிச்சு நம்ம இப்போ இன்னொரு 5 நாள் கழிச்சு 20ஆம் நாள் வந்து இருக்கோம். இப்போ தான் லீக்ஸ் கன்று சரியான பருவத்தில் வந்துருந்துச்சு. நம்ம இல்லாட்டி ஒரு முதல் நாளே லீக்ஸ் கன்று ஊண்டிருக்கலாம். லீக்ஸ் கன்று நம்ம பாவனை வச்சது லேட்டான்றதுனால இப்போ தான் பருவத்தில் வந்திருக்கு. இப்போ நம்ம லீக்ஸ் கன்று ஊண்டிக்கிட்டு இருக்கோம். லீக்ஸ் கன்று ஊன்ற மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்தியில் 6 இன்ச்சுக்கு அகல வாட்டிக்கு 6 இன்ச்சஸ்க்கு ஒன்றும், நீல வாட்டிக்கு 2 இன்ச்சஸ்க்கு ஒன்று 6 லீக்ஸ் கன்று வர மாதிரி ஊன்றோம். ஸோ இந்த முழு துண்டுக்குமே நம்ம 12,000 கன்றுகளை ஊன்றோம். 12,000 கன்றுகள் ஊன்றோம். ஊண்டி முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி போடுற ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஏற்கனவே இதுக்கு முதல் நம்ம செஞ்ச நம்ம விதை பாவனப்பையும் சரி நம்ம தண்ணி போடுற ப்ராசஸை காட்டலை. எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் ஷூட் பண்ணிக்க முடியுமான்னு நம்மளும் வேலை செஞ்சுக்கிட்டு இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுனால எல்லாத்தையும் ஷூட் பண்ணிக்க முடியாத காரணம் தான் அது. நம்ம ஒவ்வொரு விதை போட்டாலும் சரி, கண்ணு ஊண்டுனாலும் சரி, தண்ணி போடுறது வந்து அத்தியாவசியம். தண்ணி போட்டே ஆகணும். அடுத்தது இன்னொன்று, நம்ம கேரட் விதை பாவுனதோட நம்ம இதுக்கு பில்லு மருந்து அடித்தோம். அது ப்ராசஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக தண்ணி ஒன்று போட்ட பிற்பாடு தான் நம்ம பில்லு மருந்து அடித்தோம். பில்லு மருந்து அடித்து குறைஞ்சது 10 நாளைக்கு நம்ம என்ன வெள்ளாமையும் ஊண்ட முடியாது. அதனால தான் நாம் 15 நாள் கழித்து பீட் கண்ணை ஊண்டிட்டு, அதுக்கப்புறம் 5 நாள் கழித்து நம்ம லீக்ஸ் கண்ணை இப்போ ஊண்டிட்டு இப்போ தண்ணி போடுற ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ 25 நாளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், 25 நாள் கழித்து பீட் கன்று நம்மளை வேறு பிடிச்சிருக்கனால நம்ம பீட்டுக்கு உரம் வச்சுக்கிட்டு இருக்கோம். பீட்டுக்கு உரம் வைக்கிற நேரம் பீட் கண்ணுலேருந்து 2 இன்ச்சஸ் தள்ளி தான் நம்ம அந்த உரத்தை வச்சு விட்றோம் பீட்டுக்கு. ஸோ பார்க்கலாம் இந்த பீட்க்கு உரம் வச்ச கைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. அடுத்து இன்னொரு 5 நாளில் நம்ம லீஸ் கண்ணுக்கு உரம் வைக்கணும், அதையும் பார்ப்போம். லீஸ்க்கு எப்படி உரம் வைக்கிறோம் அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போ பீட்க்கு உரம் வைக்கிற நேரம் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், கேரட் அங்கங்கே இருக்கிற மாதிரி தான் விளங்குது. கேரட் பெருசாக முளைக்காத மாதிரி இருக்குது. கிழங்கு கேரட் ஃபஸ்ட்டுக்கு முளைப்பு பத்தாத மாதிரி தெரியுது. முளைப்பு பத்தாதுன்றது உண்மை தான். ஆனால் கேரட் இல்லாமல் இல்லை, இன்னும் கொஞ்சம் கேரட்டுக்கு நம்ம உரம் போட்ட பிற்பாடு கேரட்டை நல்லா பார்க்க முடியும், எந்த அளவுக்கு கேரட் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டுக்கு நம்ம பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 30 நாள் ஆயிடுச்சு. கேரட்டுக்கு கொஞ்சம் உரம் போடலான்னு வந்தோம். இன்னும் சரியான வெயில் தான் தொடருது. இப்போ 1.5 மாதமாக 45 நாளாக விடாது வெயில், கடுமையான வெயிலில் தான் இருக்கும். ஸோ இப்போ அந்த உரத்தை போடுறதுக்கலான்னு வந்தோம். உரத்தை போடுற கேரட்டுக்கு உரம் போடுற நேரம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த குத்தி விடுறோம். இந்த குத்தி விட்டுறதுக்கு காரணம் வந்து இந்த உரம் நம்ம போடுற உரம் அந்த பாத்திலே தங்கணும், அந்த கேரட்டுக்கு ஆன்சர் ஆகணும். ஸோ நம்ம உரத்தை போடுறது கண்டிப்பாக தண்ணி போடுவோம். தண்ணி போடுற நேரம் அது தண்ணியோட தண்ணியாக உரம் அடிச்சுட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த முழு துண்டுக்குமே நான் குத்தி விடுறது. பார்த்தீங்கன்னா முழு துண்டுக்குமே, முழு துண்டையுமே ஒரு பாத்தி விடாமல் முழு துண்டுக்குமே இப்போ குத்தி விடுற ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. நல்லா குத்தி விட்டதுக்கு குறைஞ்சது அந்த 2 இன்ச் மாதிரி அதில் நம்ம அதை குத்தி விட்டோம்னா தண்ணியோட உரம் அடிச்சுக்கிட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதே நேரத்தில் கேரட்டும் ஆன்சர் ஆகும். அதுக்கு தான் குத்தி விட்றோம். குத்தி விட்டு இப்போ உரம் போடுறோம். இப்போ வந்து ரூட் அப்படின்ற ஒரு டஸ்ட்டு தான். ரூடுன்ற டஸ்ட் வந்து நமக்கு ரெடி கடைகளில் கிடைக்குது. ஸோ ரூடுன்ற டஸ்ட்டை தான் வாங்கி ஃபஸ்ட்டாக நம்ம போடணும் இந்த கேரட்டுக்கு. இது வந்து போடுறது கொலை வாரத்துக்காக. ஸோ பார்க்கலாம் இது எப்படி அப்படின்னு உரம் போட்டு நம்ம ஒரு 10 நாள் கழித்து பார்க்கலாம் இது எப்படி ஆன்சர் ஆகிருக்கு அப்படின்னு. ஓகே, இப்போ 45 நாள் கழிச்சு வந்தோம். நம்ம உரத்தை போட்டு போனோம் 30 நாளில். இப்போ 15 நாள் கழிச்சு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பச்சை பசையில எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத நமக்கு நல்லா பார்க்குறதுக்கு விளங்கும். நம்ம போட்ட அந்த உரத்தோட தன்மையினால தான் இந்த அளவுக்கு நம்ம கேரட்டுக்கு நல்லா வந்திருக்கு. முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கேரட்டை இல்லாத மாதிரி இருந்துச்சு அங்கங்கே போட்டாலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக அழகாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம் 45 நாளில். ஸோ அடுத்தது வந்து பீட்டுக்கு நம்ம ஒரு வச்சிருந்தோம். பீட்டையும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம கேரட்டுக்கு வந்து இன்னொரு உரம் போட இருக்குது. அது வந்து கிழங்கு உரம் தான் போடணும். ஸோ நம்ம இப்போ டஸ்ட்டு மட்டும் தான் போட்டிருக்கோம். அடுத்து 60வது நாள் தான் நம்ம கிழங்கு உரம் போடுவோம். 60 நாள் போட்ட கைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வித்தியாசம் விளங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு தெரியும்.
ஸோ பீட் ஒரு 50 கிலோ கொடுக்காம இருந்தால் அந்த 50 கிலோ கொடுக்கறதுக்கு முடியாது போல இருக்குது. என்கிட்ட சரியான மழையாக இருக்கிற நேரம் நமக்கு இதை கழட்டிக்க முடியாமல் இருக்குது. அதே நேரம் பீட்டும் கிழங்கு பிடிக்கல. மொதல் வளர்ச்சி நல்லா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த கடுமையான மழைனால நமக்கு சரியான இன்னொரு உரம் வச்சுருக்கணும், உரம் வச்சுக்க முடியலை. அது மட்டும் இல்லை, இந்த மழை சீசனில் வந்து கேரட் பீட் வந்து மழைக்கு எப்படியுமே வராது. இது வெயில் காலத்துக்கு தான் சிறந்தது பீட்டாக இருக்கும் வெள்ளாமல். இப்போ பார்த்தீங்கன்னா மழை பிடிச்சிருக்கனால அந்த பீட்டை நமக்கு சரிவர எடுத்துக்க முடியலை. பார்க்கலாம் எத்தனை கிலோ தான் வருது அப்படின்னு. இதுக்கும் நம்ம கடைசியாக தான் நம்ம பில்லை பார்க்கலாம், பில் சர்க்கட்டி முடிய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்திருக்கோம் 90வது நாள். அதாவது நம்ம எண்டுக்கு வந்துட்டோம், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இது ஒரு 3 மாதம் 3.5 மாதம் நம்ம வேலை செஞ்சதை உங்களுக்கு ஷார்ட்டாக எந்த அளவுக்கு தர முடியுமோ அந்த அளவுக்கு ஷார்ட்டாக தந்திருக்கேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். 90வது நாள் நம்ம கேரட் கலெக்டருக்கு நம்ம பார்த்தோம், கேரட்டை கழட்டிடலான்னு. கேரட் பெரிய வேலை போய்கிட்டு இருந்துச்சு, கிட்டத்தட்ட 800 ரூபாய்க்கு போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம கேரட்டை கழட்டிடலான்னு ட்ரை பண்ணோம். ஆனால் அந்த டைமில் ஓர்டர் இல்லை அப்படின்றனால நம்ம அதை கலெக்டருக்கு கொஞ்சம் லேட்டாகி தான் கலட்டுறோம். ஸோ 95வது நாள் தான் முழுசாக கேரட்டை கலட்டுறோம். நம்ம 2025 மே 6ஆம் தேதி நம்ம இந்த கேரட்டை 95வது நாள் இந்த கேரட் கலட்டுறோம். பார்க்கலாம், இன்றைக்கி 600 ரூபா போய்கிட்டு இருக்கு. ஸோ 600 ரூபா போடுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நம்ம இந்த 600 அப்போ பார்க்கலாம் என்ன கதை, என்ன நடக்குது, இந்த வெள்ளாமைக்கு எவ்வளோ வருது, எவ்வளோ கேரட் பிடிச்சிருக்கு அப்படின்னு. நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம் 1200 கிலோ டாக்கட்டா. ஸோ அந்த 1200 கிலோவில் நம்ம அச்சீவ் பண்ணணுமா இருந்தால் கேரட் குறைஞ்சது 400 கிலோ தான் சரி இருக்கணும். நம்ம 600 ரூபா போகிற நேரம் சின்ன பழுது இருந்தாலோ இந்த மாதிரி வெடிச்சிருந்தாலோ எது எடுக்க மாட்டாங்க, அந்த கேரட்லாம் ஒதுக்கிடுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒதுக்கி நல்ல நீட்டான அடுத்தது நம்ம அன்றைக்கி பீட் கொஞ்சம் கழட்டணும், மழை பீட் பெருக்கலை அப்படின்ற பல காரணங்களுக்காக அந்த பீட்டை நிப்பாட்டிருந்தோம். அதில் மிச்சத்தையும் இப்போ கலட்டுறோம். ஸோ பீட்டையும் லீக்ஸ் கேரட்டையும் ஃபுல்லாக கழட்டின பிற்பாடு தான் லீக்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு கண்டிப்பாக விளங்காத லீக்ஸ் இருக்குது. கேரட்லாம் கழட்டி துண்டு துப்பர் பண்ண பிற்பாடு தான் அதை பார்க்கலாம். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லீக்ஸ்க்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்றத இன்றைக்கி இப்போ கேரட் பீட்டை மட்டுமே இதை நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஒதுக்கியிருக்க கேரட்டே எவ்வளோ இருக்குது அப்படின்றது. இப்போ நம்ம அரைவாசி கேரட் கழட்டியிருக்கோம். ஸோ 400 கிலோ அப்படின்னு சொன்னால் ஸோ அதில் 200 கிலோ கூட வராது அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இந்த பையனோட நம்மளோட டார்கெட்டுக்கு போகிறது சரியான கஷ்டம் அப்படின்றத விளங்கிடுச்சு. சரி, கடைசியாக பார்க்கலாம். கேரட் ஃபுல்லாக உடச்சி முடிய, கேரட் பேக் பண்ணி முடிய நமக்கு எவ்வளோ கேரட் கிடச்சிருக்கு என்ன அப்படின்றது நம்ம பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம இதுக்கு எவ்வளோ செலவழிச்சிருக்கோம் அப்படின்ற டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம மெஷின் போடுறதுக்கு 1700 ரூவா செலவழித்தோம். ஆரம்பத்தில் நம்ம மெஷின் போட்டதுக்கு 1700 ரூவா செலவழித்தோம். சுண்ணாம்பு 2 பேக் வாங்கினோம் 700 ரூபாய்க்கு. சரு 2 பேக் வாங்கியிருந்தோம் 1800 ரூபாய்க்கு. சரு 2 பேக் வாங்கியிருந்தோம். அடுத்தது கேரட் விதை வந்து 50 கிராம்ஸ் வாங்கணும், 5100 ரூபாய்க்கு வாங்கணும். அடுத்தது வேலையாக்கள் 2 பேர் எடுத்திருந்தோம். ஸோ அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 3000 கணக்கு, 2 பேருக்கு 6000 ரூபா சேலரி. அவங்களோட சாப்பாடு செலவெல்லாம் சேர்த்து அவங்கள்ட்ட செலவுக்கு 7000 ரூபா நம்ம போட்டிருக்கோம். அடுத்தது வீட் கன்று வாங்கினோம், 1000 கன்று வாங்கினோம், 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் வீட் கன்று. வீட்டுக்கு உரம் போடுறதுக்கு நம்ம 600 ரூபா செலவழிச்சிருக்கோம். கேரட்டுக்கு நம்ம 2 உரம் போட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம ஒரு உரம் தான் போட்டோம். ஸோ அந்த ஒரு உரத்துக்கு 3000 ரூபா செலவழிச்சிருக்கோம். மருந்து அடிக்கிறதுக்கு நம்ம 1000 ரூபா செலவழிச்சிருக்கோம். ஸோ டோட்டலாக இதுக்கான செலவுகள் வந்து 22,900 ரூபா நம்ம செலவழிச்சிருக்கோம். பார்த்துடலாம் நமக்கு பில் எவ்வளோ வந்திருக்குன்னு. நம்ம கேரட்டும் பீட்டும் வித்த பில் வந்திருக்கு. இதில் பார்த்துடலாம் நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்றது. பார்த்தீங்கன்னா பீட் வந்து நமக்கு டோட்டலாகவே 60 கிலோ போட்டிருக்காரு. 60 கிலோ 200 ரூபா கணக்கில் 60 கிலோ 12,000 ரூபா பில் சார் கட்டியிருக்காரு. கேரட்டுக்கு பார்த்தீங்கன்னா 145 கிலோ 580 ரூபா கிலோ கணக்கில் நமக்கு விலை சார் கட்டியிருக்காரு. 600 ரூபா போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ 200 ரூபா மைனஸ் பண்ணி தான் நமக்கு அது சார் கட்டியிருக்காரு. அப்படி சார் கட்டினா 84,100 ரூபா வந்திருக்கு. இது டோட்டலாகவே நமக்கு 96,100 ரூபா நமக்கு கிடைச்ச காசு 96,100 ரூபா நம்ம கையில் கிடைச்சிருக்கு. இதில் நம்ம 22,900 ரூபா அந்த செலவை நம்ம மைனஸ் பண்ணோம்னா நமக்கு கிடைச்சிருக்கிறது 71,200 ரூபா நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது லாபமா பார்த்தா காசாக பார்த்தா நமக்கு லாபம் தான். ஆனால் இன்னொரு பக்கம் இன்னொரு நுகர்வோராக நாம ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு வெஜிடபிளை வாங்க போகிறோன்னா இது சாத்தியமான்னு கேட்டால் 600 ரூபா கேரட்டை நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு தேவைக்கோ வாங்க போனேன்னா அது குறைஞ்சது கடைகளில் 800 ரூபாயா இருக்கும். ஸோ அப்படி பார்க்க போகிற நேரம் இது ஒரு கஸ்டமராக பார்க்கறது அது அதிகபட்ச விலையாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு இது லாபம் தான் வந்திருக்கு. நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம லீக்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அந்த லீக்ஸ்க்கு எவ்வளோ செலவழிச்சிருக்கோம், அதில் என்ன ரிப்ளை கிடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த சேனல் பிடிச்சிருந்தா, இது உங்களுக்கு தேவையான சேனல்னு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் என்ன இருக்குமா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.